இன்று நவராத்திரியில் எட்டாவது நாள். இது மிகவும் முக்கியமான நாளாகும். மற்ற நாட்களில் நம்மால் பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த அஷ்டமியில் கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். ஏனென்றால் தக்ஷனுடைய யாகத்தை அழிப்பதற்காக பத்ரகாளியாக அவதாரம் எடுத்த நாள் என்பதால் இந்த நாட்களில் விசேஷமாக அன்னைக்கு பூஜை செய்தே ஆக வேண்டும். இந்த எட்டாவது நாளில் சரஸ்வதியானவள் எவ்வாறு நமக்கு காட்சி அளிக்கின்றாள் என்றால், நமக்கு கலை, கல்வி, படைப்பாற்றல் போன்றவற்றை கொடுப்பதற்காக அவதாரம் எடுத்துள்ளாள். இதனால் நமக்கு வாழ்வில் அமைதி, தூய்மை போன்ற எண்ணங்களும் நம்மில் அவள் தோற்றுவிப்பாள். இப்படிப்பட்ட உன்னதமான இந்த சரஸ்வதிக்கு எவ்வாறு பூஜை செய்வது என்பதை பார்ப்போம். காலையில் அன்னை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று சுத்தம் செய்து தீபத்தை ஏற்றி ஆசனத்தில் அமர்ந்து விநாயகரை பிரார்த்தனை செய்து கொண்டு பிறகு ஆச்சமனம் செய்து கொண்டு கலசத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பஞ்சபாத்திரத்தில் இருக்கக்கூடிய கங்கையில் ஆவாகனம் செய்து பிறகு அந்த ஜலத்தால் கலசத்தை புரோக்ஷிக்க வேண்டும். அவ்வாறு கலசத்தை புரோக்ஷிக்கும் பொழுது அன்னை சரஸ்வதி தேவி மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். பிறகு அன்னையை ஆவாகனம் செய்ய வேண்டும். ஆவாகனம் செய்வதற்கான ஸ்லோகம்: சதுர்தசசு வித்யாசு ரமதே யா சரஸ்வதி சா தேவி கிருபயா மஹ்யம் ஜிஹ்வா சித்திம் கரோதி ச என்று அன்னை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிறகு அன்னைக்கு ஆசனம், பாத்தியம், அர்க்யம், ஆச்சமனம், ஸ்நானம், வஸ்திரம், கந்தம் இவைகளை கொடுத்து அங்கு ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்து இந்த இடத்தில் துர்கா சப்தசதி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு 700 ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இது அன்னையானவள் தன்னுடைய முழு சக்தியை காண்பித்த நாள் என்பதால் இங்கு விசேஷமான பூஜையானது நடைபெற வேண்டும். அதே போன்று நவாவரண பூஜை, லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசீதி போன்றவற்றை இங்கு ஸ்தோத்திரங்களை இங்கே நாம் சொல்லி அன்னையை சந்தோஷம் செய்து பிறகு தூபம் தீபம் செய்து நைவேத்தியமும் செய்து தீபாராதனை செய்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னையினுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவளுடைய பிரசாதத்தை கொடுத்து க்ஷமா பிரார்த்தனை செய்து இந்த எட்டாவது நாள் பூஜையை முடிக்க வேண்டும்.